Hello everyone, இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா his first flight அப்படிங்கிற ப்ரோஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இது வந்து நமக்கு 10th standard புக்ல கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதோட ஆத்தர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா லியாம் ஓ ஃபிளஹர்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு. ஸோ இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஐரிஷ் நாவலிஸ்ட். ஓகேவா, லியாம் ஓ ஃபிளஹர்டி அப்படிங்கிறவர் இவர் ஒரு ஐரிஷ் நாவலிஸ்ட். 1896 to 1984 இதுதான் இவரோட டைம் பீரியட். இவர் வந்து ஷார்ட் ஸ்டோரிஸ் எழுதுவாராம். Okay, and Irish literary renaissance. ஓகேவா, அதாவது ஐரிஷ் இலக்கிய இதுல வந்து மறுமலர்ச்சியை ஏற்படுத்தினதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு மேஜர் ஃபிகர் அப்படின்னு சொல்லிட்டு லியாம் ஆஃப் லெஹர்ட்டிய சொல்றாங்க. சோ இவர் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் அயர்லாந்து. ஓகேவா, அயர்லாந்துல ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அதோட one of the founding member யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா so Liam O'Flaherty. Okay, so இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேட்டிவ் ஐரிஷ் ஸ்பீக்கர். ஓகேவா, அதாவது அந்த ஐரிஷ்லயே பிறந்தவர். ஓகேவா, சோ எங்க அப்படின்னா கேல்டெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ். ஓகேவா, சோ அங்க வந்து அங்க வாழ்ந்தவர் தான் நம்ம லியாம் ஆஃப் லெஹர்டி அப்படிங்கிறவர். இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய இது வந்து இங்கிலீஷ்ல எழுதியிருப்பாரு. அண்ட் ஒரு சில ஷார்ட் ஸ்டோரிஸ் மட்டும் வந்து ஐரிஷ் லாங்குவேஜ்லயும் எழுதியிருப்பாரு. சோ இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டிராவலிங் வந்து ரொம்ப பிடிக்கும் போல. ஏன்னா இவரோட மோஸ்ட் ஆஃப் the time வந்து டிராவலிங்ல தான் இருந்து டிராவல் பண்ணுவாராம். And so he lived comfortably and quietly outside the spotlight. So அந்த ஃபேம் அதெல்லாம் இல்லாம ஸோ அவுட் சைட் the spotlight வந்து கம்ஃபர்டபுளா வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த லியாம் ஆஃப் லெஹர்டி. ஓகே ஓகே, இந்த ப்ரோஸ்ல வந்து எதை பத்தி சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு யங் சீகல். ஓகேவா, ஒரு சீகல் பத்தின கதை தான் இது. ஓகே, ஒரு சீகல் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ எப்படி அதோட அந்த பயத்தை எல்லாம் உடைச்செறிஞ்சிட்டு எப்படி வந்து பறக்க ஆரம்பிக்குது சோ அப்படிங்கறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா, ஓகே, இந்த சீகல்ங்கிறது சும்மா அந்த கடல் பறவை அததான் சொல்லுவாங்க. ஓகேவா, ஒரு டைப் ஆஃப் கடல் பறவை. ஓகே, சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த கதை தான் நமக்கு போகுது. ஒரு யங் சீகல், ஓகேவா, ஒரு சீகல் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு லெட்ஜ்ல தனியா உட்கார்ந்துட்டு இருக்கான். ஓகேவா, ஒரு சீகல் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒரு லெட்ஜ்ல வந்து தனியா உட்கார்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. லெட்ஜ் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ இப்ப இந்த மாதிரி ஏதாவது இந்த மலையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மலை முகடு வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும் இல்லையா? சோ இதுதான் லெட்ஜ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஒரு இந்த மாதிரி ஒரு வெர்டிக்கல் சர்ஃபேஸ் இருக்கு அப்படின்னா அந்த வெர்டிக்கல் சர்ஃபேஸ்ல இந்த மாதிரி என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நேரோ ஷெல்ஃப் இருக்கும். ஓகேவா? சோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு லெட்ஜ்ல தான் இது என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தனியா இருக்கான். ஓகேவா? என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த ஒரு சீகல் மட்டும் தனியா இருக்கு. என்னாச்சுன்னா இதுக்கு மொத்தம் 2 பிரதர்ஸ் இருக்காங்க, ஒரு சிஸ்டர் இருக்காங்க. இந்த ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் நமக்கு யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு சீகல் தான் வந்து ஒரு யங் சீகல்னு சொல்லியிருப்பாங்க, அது பேர்லாம் நமக்கு தெரியாது. ஓகே, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 பிரதர்ஸ், ஒரு சிஸ்டர் அண்ட் ஃபாதர்கள் அண்ட் மதர்கள் இருக்கும். ஓகேவா? அவ்வளவுதான் இதுல வர்ற கேரக்டர்ஸே. ஓகே, சோ இப்போ இதுக்கு வந்து 2 பிரதர்ஸ், இதோட 2 பிரதர்ஸும் ஒரு சிஸ்டரும் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நேத்தே வந்து பறந்து போயிடுச்சான். ஓகேவா? அது ஏன்னா வந்து அந்த பறவைகள்லாம் ஃபர்ஸ்ட் பறக்க கத்துக்கும் இல்லையா, அப்ப வர்றதுதான் இந்த his first flight, அதுதான் நமக்கு ப்ரோஸோட நேமே இல்லையா? சோ அதை பத்தி தான் பாக்குறோமே. சோ இதோட 2 பிரதர்ஸும் சிஸ்டரும் ஆல்ரெடி வந்து பறந்து போயிட்டாங்களாம். ஆனா இது நம்மளோட இந்த யங் சீகல் மட்டும் என்ன ஆயிடுச்சுன்னா பறக்கிறதுக்கு பயந்துட்டு இன்னும் போகலையா, அவங்க கூட போகலையா. சோ அதுவும் என்ன பண்ணிருக்கு, கொஞ்சமா அப்படியே அந்த லெட்ஜோட பிரிங்க்குக்கு போய் பார்த்திருக்கு. ஓகேவா? அதோட எட்ஜுக்கு போய் நின்றுருக்கு. ஓகேவா? அதோட விங்ஸ வந்து இப்படி பறக்கிறதுக்காக ஆட்டலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை எல்லாம் பண்ணிருக்கு. ஆனா என்ன ஆகி போச்சு அப்படின்னா பயந்து போச்சு. ஓகேவா? ஏன்னா பார்த்தா மேல இருந்து பார்த்தா கீழே கடல், ஓகே, ஐ மீன் சீ இருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது தூரம் வந்து ரொம்ப மைல்ஸ் கணக்குல வந்து ரொம்ப கீழே இருக்கிற மாதிரி அது தெரியுது. ஓகேவா? சோ அவ்வளோ இதுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம விங்ஸ் வந்து நம்மள சப்போர்ட் பண்ணுமா, நம்மளோட அதுக்கே ஒரு டவுட் ஆயிடுச்சு, நம்மளால பறக்க முடியுமா, நம்ம விங்ஸ் வந்து நம்மள சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே ஒரு பெரிய டவுட் ஆயிடுச்சு. சோ அதனால என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா தலையை குனிஞ்சிட்டு ஓடி வந்துருச்சான், திரும்பி பார்க்காம அப்படியே ஓடி வந்துருச்சான். ஓகேவா? அது லெட்ஜ், அந்த லெட்ஜுங்கிறது அந்த நமக்கு அந்த கிளிஃப் மேல இருக்கிற அந்த பிளேஸ் தான் சொல்றாங்க. சோ அந்த லெட்ஜுக்கே வந்து மறுபடியும் என்ன பண்ணிடுச்சான், அங்க இருந்து ஒரு லிட்டில் ஹோல்ல வந்து இது பாட்டுக்கு படுத்துக்கிச்சான். மத்ததெல்லாம் பறந்து போயிடுச்சு. ஓகேவா? இது மட்டும் என்ன பண்ணிடுச்சு, பறக்கிறதுக்கு பயந்துட்டு திரும்ப வந்து என்ன பண்ணிடுச்சு, அங்க வந்து தூங்கிடுச்சான், நைட் ஃபுல்லா தூங்கிடுச்சான். இதுக்கும் இதோட அந்த 2 பிரதர்ஸ்க்கும் அதோட சிஸ்டருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சீகல்ல விடவே ஆக்சுவலி வந்து விங்ஸ் வந்து ரொம்பவே சின்னதுதானா.
ஓகேவா? அதெல்லாம் கூட அந்த பிரிங்க்னா அந்த எட்ஜ். ஓகேவா? இங்க காமிச்சிருக்காங்களே அந்த மாதிரி எட்ஜ். சோ இந்த எட்ஜுக்கு போயிட்டு அது எல்லாமே தன்னோட விங்ஸ வந்து பிளாப் பண்ணி பறந்து போயிடுச்சாம். ஆனா இதுக்கு என்ன ஆகல, இது என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா அதுக்கு அந்த தைரியம் வரல. ஓகேவா? அந்த இப்ப குதிக்கும் இல்லையா, எல்லாமே குதிச்சிருக்கும். ஓகேவா? அந்த கிளிஃப்ல போய் நின்னுட்டு அந்த என்ன பண்ணிருக்கும்னா குதிச்சிருக்கும். ஓகேங்களா? அப்படிதான் எல்லாமே பறக்க கத்துக்கும். ஓகேவா? ஆனா அந்த பிளஞ்ச்னா இந்த மாதிரி குதிக்கிற மாதிரிதான். ஓகேவா? சோ அப்ப அதை எடுக்கிறதுக்கான தைரியம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு இல்ல. ஓகேவா? இதுக்கு அந்த தைரியம் வந்து இல்ல. சோ அதனால வந்து இது குதிக்காம இருக்கு. ஓகே. அண்ட் இதோட அப்பாவும் அம்மாவும் தானே சொல்லி கொடுப்பாங்க எப்படி வந்து பறக்கிறது அப்படிங்கிறது. சோ அவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா சுத்தி வந்து கத்துறாங்க. ஓகேவா? திட்டுறாங்க, நீ வந்து ஒழுங்கா பற அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இல்லைன்னா உனக்கு நீ இந்த லெட்ஜிலேயே கிடக்க வேண்டியதுதான், உனக்கு சாப்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? நீ பறக்கிற வரைக்கும் உனக்கு சாப்பாடு கிடையாது, நீ அந்த லெட்ஜ்லயே இருந்து பட்டினி கிடக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஓகேவா? ஆனா இதுக்கு வந்து ஐயோ எனக்கு உயிர் முக்கியம், பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் கூட வந்து பறக்கிறத வந்து பாத்துச்சான். ஓகேவா? எப்படி இப்ப பறக்க கத்துக்கிட்டாங்க, ஆனா எப்படி எல்லாம் அந்த ஆர்ட் ஆஃப் பிளைட்டை வந்து சொல்லி கொடுக்குறாங்களாம். பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா அதோட ரெண்டு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டருக்கு எப்படி எல்லாம் பறக்கணும், எப்படி வந்து அந்த அலையில வந்து இப்படி போயிட்டு ஃபிஷ்ஷை வந்து எப்படி எடுக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய அந்த பறவை எல்லாம் வந்து இப்படி தண்ணியில இருந்து அப்படியே மீனை கொத்தி எடுக்கும் இல்லையா? சோ அதெல்லாம் எப்படி பண்றது, எப்படி ஃபிஷ் பிடிக்கிறதுக்கு எப்படி டைவ் பண்றது, சோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அதோட பேரண்ட்ஸ் வந்து சொல்லி கொடுக்கறதெல்லாம் இது பாக்குதான். ஈவன் வந்து நம்ம யங் சீகல் வந்து என்ன பண்ணுதான், இதுக்கு ஒரு ஓல்டர் பிரதர் இருக்கா. ஓகேவா? அந்த ஓல்டர் பிரதர் வந்து ஒரு ஹெர்ரிங் ஃபிஷ்ஷ வந்து பிடிக்கிறத பாக்குறான். ஓகேவா? சோ ஹெர்ரிங் அப்படிங்கிறது வந்து ஒரு டைப் ஆஃப் ஃபிஷ். ஓகேவா? சோ அதோட ஓல்டர் பிரதர் அதோட ஃபர்ஸ்ட் ஃபிஷ்ஷ பிடிக்குது. முதல்ல அதுவே ஒரு ஃபிஷ்ஷ பிடிச்சு சாப்பிடுது. ஓகேவா? ஒரு ஃபிஷ்ஷ பிடிக்குது, அதை தான் அந்த ஹெர்ரிங் ஃபிஷ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ இது வந்து ஒரு சில்வர் ஃபிஷ். ஓகேங்களா? ஒரு சில்வர் கலர்ல இருக்க ஒரு ஃபிஷ், ஒரு நீளமான சில்வர் கலர் ஃபிஷ். சோ இது வந்து பாத்தீங்கன்னா கடல்ல எப்பவுமே கூட்டமா தான் போகும். ஓகேவா? அப்படி ஒரு டைப் ஆஃப் ஃபிஷ் இது, இந்த ஹெர்ரிங் ஃபிஷ் அப்படிங்கிறது. சோ அதை வந்து ஓல்டர் பிரதர் வந்து பிடிச்சு என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா அப்படியே எடுத்து வேக வேகமா சாப்பிடுறான். ஓகேவா? டீவர்னா விழுங்குறதுன்னு சொல்லுவோம். நம்ம பசியில இருந்து அப்படியே எடுத்து விழுங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து அதை எடுத்து டீவோர் பண்ணிட்டு இருக்கான். ஓகேவா? ஒரு பாறை மேல நின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பாத்துருக்கு. ஓகேவா? நம்ம யங் சீகல் வந்து பாக்குது. அண்ட் வந்து அதோட பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, ஓகே, அவங்க பையன் வந்து இப்போ அவனோட ஃபர்ஸ்ட் ஃபிஷ்ஷை பிடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். சோ இதை பார்த்து பெருமைப்பட்டு அந்த பேரண்ட் சீகல்ஸ் ரெண்டும் என்ன பண்ணுதான், அந்த ஓல்டர் பிரதர் சுத்தி வந்து சந்தோஷமா வந்து கேக்கிள் பண்றாங்களாம். இந்த கேக்கிள், ஷ்ரில்லி இந்த மாதிரி அங்கங்க இது கொடுத்துருப்பாங்க. அந்த பறவைங்க கத்தும் இல்லையா, அதை தான் சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த இடத்துல கேக்கிள் அப்படிங்கிறதும் என்னன்னா நார்மலா ஒரு ஹென்னோ இல்ல கூசோ இல்ல ஒரு சீகல்லோ கத்தும் இல்லையா, அந்த சவுண்ட் தான் கேக்கிள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகேவா? சோ அது எல்லாமே வந்து கத்தி வந்து சர்க்கிள் அந்த ஓல்டர் பிரதரை வந்து சுத்தி பெருமைப்பட்டு சுத்துறாங்களாம். ஓகேவா? கத்துறாங்களாம். அடுத்து அண்ட் ஆல் the morning. ஓகேவா? சோ மார்னிங் ஃபுல்லா என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஹோல் ஃபேமிலியுமே, அதாவது இதை தவிர இந்த யங் சீகலை தவிர மத்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, ஆக்சுவலி வந்து இது இப்ப எப்படி இருப்பாங்கன்னா இந்த டயக்ராம் பாத்தீங்கன்னா தெரியும், இது இந்த பக்கம் இருக்கு. ஓகேவா? இவங்க எல்லாம் இந்த பக்கம் இருக்க ஒரு பிளாட்டியூல இருக்காங்க. ஓகேவா? அந்த பிளாட்டியூ இருக்கு இல்லையா, சோ அந்த மாதிரி பிளேஸ்ல தான் வந்து இருக்கிறாங்க. ஓகேவா? ஆப்போசிட்லயும் ஒரு கிளிஃப் இருக்குது, அந்த கிளிஃபுக்கு கீழே ஒரு பிளாட்டியூ இருக்குது. ஓகேவா? சோ அந்த பிளாட்டியூல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நம்ம சீகிளோட ஃபேமிலி எல்லாமே அங்கதான் இருக்கிறாங்க. ஓகேவா? அங்க இருந்துகிட்டு இதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம் காலையில ஃபுல்லா. இப்ப பாரு இவன் பயந்தாங்கோழி மாதிரி சோ கவர்டா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கவர்டஸ பார்த்து வந்து எல்லாருமே சிரிச்சிட்டு இருந்தாங்களாம். ஓகே, இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா சன்னே வந்து அசெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? சன் வந்து ஸ்கைல வந்து அசெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சோ அப்ப அப்படியே வெயில் அடிக்க ஆரம்பிக்குது. ஓகேவா? இப்ப நைட்டு தூங்கி எழுந்திரிச்சு காலையில பேசிட்டு இருக்காங்க. ஓகேவா? சோ காலையில ஃபுல்லா எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப சூரியன் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மேல வர ஆரம்பிக்குது. இது இருக்கிற லெட்ஜ்லயும் வந்து அப்படியே வெயில் பட ஆரம்பிக்குது. ஓகேவா? இதோட லெட்ஜ் வந்து எதை பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்கன்னா சவுத்த பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ இதோட லெட்ஜ் வந்து சவுத்த பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இதுக்கும் வந்து நல்லா வெயில் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இதனாலயும் ஹீட்டை ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா இது வந்து நேத்து நைட்டுக்கு அப்புறம் இன்னும் சாப்பிடவே இல்லை. ஓகேவா? சோ அப்ப இருந்து நீ எதுவுமே சாப்பிடல. சோ அதனால இதுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? அப்ப என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மக்கரல் ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஷ். ஓகேவா? அந்த ஃபிஷ்ஷ வந்து இது வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங் டேஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு ஃபுட், ஒரு ஃபிஷ், ஒரு டைப் ஆஃப் ஃபிஷ் இந்த மக்கரல் ஃபிஷ்ங்கிறது. அதோட டெயில் போன் மட்டும் அங்க கிடந்திருக்குது. டெய்ல் மட்டும் வந்து அதோட லெட்ஜ்ல கிடந்திருக்குது. சாப்பிட்டு மிச்சம் இருந்திருக்கும் இல்லையா, சோ அந்த மாதிரி கிடந்திருக்குது. ஓகேவா? அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு சிங்கிள் ஸ்கிராப் ஆஃப் ஃபுட்டு கூட இல்லையா. ஓகேவா? இதுவும் என்ன பண்ணுது, அந்த அதோட நெஸ்ட ஃபுல்லா தேடுது. ஓகேவா? அந்த பறவைங்க வந்து முட்டை போட்டு அந்த அடக்காத்திருப்பாங்க இல்லையா, அந்த இது இருக்கும் இல்லையா, அதுல வந்து அந்த நெஸ்ட்ல வந்து என்ன பண்ணுது அப்படின்னா இதுவும் தேடுது, ஒவ்வொரு எவ்ரி இன்ச்சா தேடுது. ஆனா வந்து எதுவுமே கிடைக்கல. ஓகேவா? அதுதான் கொடுத்திருப்பாங்க. அதுவும் அதோட பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டரும் ஹேட்ச் ஆன அந்த முட்டையில இருந்து வெளியில வந்திருக்கும் இல்லையா, சோ அந்த இடத்துல அந்த நெஸ்ட்ல பாக்குது, எதுவுமே கிடைக்கலையா. கடைசியில இது என்ன பண்ணுதான், இது வெளியில வந்திருக்கும்ல ஒரு அந்த முட்டை ஓடு இருக்கும் இல்லையா, அதை போட்டு நா பண்ணுதான். ஓகேவா? அப்படின்னா என்னன்னா சூ பண்ணுது. ஓகேவா? எதுவுமே கிடைக்கல, பசி தாங்காம அதை புடிச்சு கடிச்சு சாப்பிடுதான், கடிக்குதான். ஓகேவா? சோ இது வந்து கிட்டத்தட்ட it was like eating a part of himself. அத வந்து அதுவே சாப்பிடுற மாதிரி வந்து இது சுத்திட்டு இருக்கு. ஓகேவா? ஏன்னா அந்த முட்டையில இருந்து தானே வந்தது. சோ அப்ப அதையே சாப்பிடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து என்ன பண்ணுது அப்படின்னா இந்த லெஜ்ஜோட ஒரு எண்ட்ல இருந்து இன்னொரு எட்ஜுக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கான். ஓகேவா? ட்ராட் அப்படின்னா குட்டி குட்டி ஸ்டெப்ஸா வச்சு, சின்ன சின்ன ஸ்டெப்ஸா வச்சு நடப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்படியே இந்த லெஜ்ஜுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டே இருக்கான். ஓகேவா?
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து அப்படியே கேர்ஃபுல்லா அதோட காலை வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, சோ கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்டெப்ஸா வச்சு அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்துட்டு இருக்கு. ஓகேவா? பறக்காம எப்படி அதோட பேரண்ட்ஸ் கிட்ட போலாம் அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்குது. ஓகேவா? ஏன்னா இது பறக்க முடியாது, நம்மளால பறக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிருச்சு. ஓகேவா? அதனால பறக்காம போறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குது. ஓகேவா? ஆனா இதுக்கு வேற வழியே இல்லை. ஏன்னா லெட்ஜோட ஒரு சைடு வந்து பாத்தீங்கன்னா கீழே அடியில கடல். ஓகேவா? சோ ஒரு பெரிய அந்த இதுலதான் வந்து அந்த கடல் ஓடிக்கிட்டு இருக்குது. ஓகேவா? அதுக்கும் அதோட பேரண்ட்ஸ்க்கும் நடுவுல ஒரு பெரிய டீப் கிராக் இருக்குது. அதுலதான் இப்ப கடல் ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகேவா? சோ அப்ப வந்து ஒரு சைடு போக முடியாது. ஓகேவா? சோ இன்னொரு சைடு போறதுக்கும் வழி இல்ல. ஓகேவா? சோ இது என்ன பண்ணுது, சவுத்த நோக்கி இருக்குன்னு சொன்னாங்களா? உடனே இது என்ன பண்ணுது, இப்ப இங்கதான் இது சவுத்த நோக்கி வந்து இந்த கிளிஃப் இருக்குது. இப்ப இந்த பக்கம் தான் யார் இருக்கா, அதோட பேரண்ட்ஸும் அந்த அதோட பிரதர் சிஸ்டர் எல்லாம் இருக்கிறாங்க. ஓகேவா? இப்ப இந்த பக்கமா போறதுக்கு வழி இல்ல ஒன்னையும் நார்த் சைடா போய் பாக்குது, அங்க ஏதாவது வழி இருக்கா? ஓகேவா? பறக்காம போறதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லி பாக்குது. சோ அங்க போய் பார்த்தா அங்கேயுமே உங்களுக்கு போறதுக்கு என்ன இல்ல, வழி இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ அப்போ ரெண்டு சைடுமே வழி இல்ல. ஓகேவா? சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஷியரா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஷியர்னா அப்படி நல்லா செங்குத்தா இருக்கும். ஓகேவா? அதனால வந்து கீழே வந்து கடல் தான் இருக்குது. சோ ரெண்டு பக்கமே போறதுக்கு வழி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால என்ன பண்ணுது, அப்படியே அந்த கிளிஃபோட பிரிங்க்குக்கு போகுது. பிரிங்க்னா அந்த எட்ஜுக்கு. ஓகேவா? எட்ஜ்ல போய் நிக்குது. ஓகேவா? ஒரு லெக்ல நின்னுக்கிட்டு, ஒத்த கால்ல நின்னுக்கிட்டு இன்னொரு காலை வந்து அதோட விங்ஸ்க்கு பின்னாடி மறைச்சுக்கிச்சான். ஓகேவா? மறைச்சுக்கிட்டு இப்படி ஒரு கண்ணை மூடி அப்படியே தூங்குற மாதிரி நடிக்குதான். ஓகேவா? சரி, எப்படியாவது அவங்க நம்ம வந்து நம்மளை பார்த்து பாவப்பட்டு வந்துட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது, அப்படியே தூங்குற மாதிரி நடிக்குதான். ஓகேவா? ஆனா இதை யாருமே கண்டுக்கலையாம். ஓகேவா? சோ அப்ப இது பாக்குது, அவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாக்குது. பார்த்தா அதோட ரெண்டு பிரதர்ஸும் சிஸ்டரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஆப்போசிட்ல இருக்க பிளாட்டியூ இருக்கு இல்லையா, அந்த பிளாட்டியூல படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்குங்க. ஓகேவா? அதோட தலையை வந்து இப்படி நெக்ல வந்து சங்க் பண்ண மாதிரி படுத்து தூங்கிட்டு இருக்குங்க. அண்ட் வந்து அதோட ஃபாதர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அதோட ஃபெதர்ஸ் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு இருந்துச்சாம். ஓகேவா? அந்த பீக்ஸ வச்சு அந்த ஃபெதரை கிளீன் பண்ணும் பறவைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா. சோ அந்த மாதிரி வந்து அந்த ஃபாதர் சீகல் வந்து கிளீன் பண்ணிட்டு இருக்கான். அப்போ இந்த இடத்துல ஒயிட் பேக்னு கொடுத்திருப்பாங்க, அதாவது அந்த சீகல்ஸோட கலர் வந்து ஒயிட். ஓகேங்களா? அடுத்து வந்து அதோட அம்மா மட்டும்தான் இவன் என்ன பண்றான்னு சொல்லி பாத்துட்டு இருக்காங்க. ஓகேவா? சோ அந்த அந்த மதர் சீகல் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பிளாட்டியூலயே கொஞ்சம் உயரமா ஒரு ஹம்ப் மாதிரி இருக்குது. ஓகேவா? அது மேல நின்னுட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? Her white breast thrust forward. So இப்படி நல்லா பிரெஸ்ட் வந்து த்ரஸ்ட் பண்ண மாதிரி நின்னுட்டு இருக்கு. ஓகேவா? அந்த பறவைங்க நிக்கும் இல்லையா, இந்த மாதிரி நிக்கும் இல்லையா?
சோ அந்த மாதிரி நின்னுட்டு இருக்கு. ஓகேவா? சோ அடுத்து இது என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் ஆஃப் ஃபிஷ், ஓகேவா, அதை அப்படியே அதோட கால்ல வச்சு கால்ல பிடிச்சு அதை என்ன பண்ணுதுன்னா பிச்சுட்டு இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த ஃபிஷ்ஷை வந்து கிழிக்கணும் இல்லையா, அதுக்கு நல்லா அதோட பீக்கை ஷார்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பக்கத்துல இருக்க பாறையில அந்த பீக்கை வந்து இப்படி உரைக்குது. ஓகேவா? அப்ப என்ன ஆகும், நல்லா ஷார்பன் ஆகும் இல்லையா, அதுக்காக அப்படி பண்ணுது. ஓகேவா? இதையெல்லாம் பார்த்த உடனே நம்ம யங் சீகலுக்கு பசி ஓவர் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ஃபுட்டு சாப்பாடை பாத்துருச்சு. சாப்பாடை பாக்கலைன்னா கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். ஆனா சாப்பாடை பார்த்துட்டா பசியில இருந்தோம்னா பயங்கரமா பசிக்க ஆரம்பிச்சிரும் இல்லையா? சோ அதுக்கும் என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா அவங்க அம்மா மாதிரியே அதுக்கும் அந்த ஃபுட்டை கிழிச்சு சாப்பிடணும், அந்த பீக்கை வந்து பாத்தீங்கன்னா போய் அந்த ராக்ல வந்து உரைச்சு அதை ஷார்பன் பண்ணணும், வெட் பண்ணணும்னா ஷார்பன் பண்ணணும் அப்படின்னு வந்து அதுக்கும் தோணுச்சாம். உடனே இது வந்து கத்துது. ஓகேவா? அவங்க அம்மாவும் இதை பார்த்துட்டு கத்துறாங்க. ஓகேவா? அந்த பறவை கத்துன்னு அதாவது சொல்றாங்க. உடனே இது கத்துது. சோ என்ன எதுக்கு கத்துது அப்படின்னா எனக்கு அதுக்கு சாப்பாடு கொண்டு வர சொல்லி கத்துதான். ஓகேவா? அதுக்கு வந்து உடனே வந்து அவங்க அம்மா வந்து அதை பார்த்து ரொம்ப மாக்கிங்கா வந்து கத்துறாங்களாம். ஓகேவா? அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, கா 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 அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பெருசா வேண்டாம். ஓகே, அடுத்து வந்து இதுவும் என்ன பண்ணிட்டே இருக்கு, கத்திக்கிட்டே இருக்கு. ஓகேவா? சோ திடீர்னு என்ன ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது சந்தோஷத்துல கத்த ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட அம்மா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஃபிஷ்ஷை இதுகிட்ட கொண்டு வந்துட்டாங்க. ஓகேவா? இதை நோக்கி கொண்டு வர்றாங்க. ஓகேவா? இதுவும் உடனே என்ன பண்ணுது, இப்படி அது பாறையை வந்து காலால தட்டிக்கிட்டே அவங்க அம்மாக்கு பக்கத்துல போறதுக்கு ட்ரை பண்ணுது. இதுக்குதான் வேற பறக்காதே, அதனால அப்படியே அந்த எஜ்ஜிலேயே நின்னுக்கிட்டு அப்படியே அங்கேயே காலை தட்டிட்டு அவங்க அம்மாட்ட இருக்கிற மீனை பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுது. ஓகேவா? சோ அப்ப கரெக்டா அவங்க அம்மா இதுக்கு பக்கத்துல ஆப்போசிட்ல வந்து நிக்கும் போது என்ன பண்றாங்கன்னா திடீர்னு அப்படியே நின்னுறாங்க. ஓகேவா? நின்னுட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்க கால்லாம் அப்படியே வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா லிம்ப் ஆயிடுச்சு. அப்படியே மோஷன்லெஸ்ஸா அதோட என்னன்னா விங்ஸ வந்து ஆட்டவே இல்லை, அப்படியே அசையாம இருக்கு. ஓகேவா? சோ இந்த மாதிரி நின்னுட்டு இருக்கு. ஓகேவா? இப்ப என்னன்னா அந்த பீஸ் ஆஃப் ஃபிஷ் வந்து கிட்டத்தட்ட இதோட இப்ப வந்து பாத்தீங்கன்னா இது எங்க நிக்குது, இங்க நிக்குது. ஓகேவா? அவங்க அம்மா இப்ப இங்க வந்துட்டாங்க. ஓகேவா? கிட்டத்தட்ட அதுக்கு ரீச் ஆகிற ஹைட்ல தான் இருக்குது. ஓகேவா? அதோட பீக்ல வந்து அதாவது கிட்டத்தட்ட வாய் கெட்டினதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கிட்டத்தட்ட மீன் பக்கத்துலதான் இருக்கு. ஆனா அவங்க அம்மா திடீர்னு வந்து என்ன பண்ணிட்டாங்க, விங்ஸ வந்து அசைக்காம அப்படியே நிக்கிறாங்க. அதோட கால் எல்லாமே இப்படி லிம்ப் ஆயிடுச்சு. ஓகேவா? சோ இப்ப இந்த மாதிரி இருக்கு. சோ இது வந்து திடீர்னு சர்ப்ரைஸ் ஷாக் ஆயிடுச்சு. ஓகேவா? ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. ஏன் என் அம்மா பக்கத்துல வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பசியில என்ன பண்ணிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மீனை நம்மளால எட்டி பிடிக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி எட்டி பிடிக்க போயிடுச்சு. ஓகேவா? ஆனா இங்கதான் இருந்தது என்னது, குழியாச்சு, ஐ மீன் கடலை ஓடிட்டு இருந்துச்சு. சோ இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மீனை பிடிக்க போனங்காட்டி இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா குதிச்சிருச்சு. ஓகேவா? உடனே இது குதிக்க வந்த உடனேயும் இவங்க அம்மா மேல போயிட்டாங்க. ஓகேவா? மேல பறந்துட்டாங்க. ஓகேவா? சோ இது இங்க குதிக்க வருது, இந்த மீனை பிடிக்க வருது. சோ இவங்க அம்மா இப்படி டக்குன்னு மேல போயிட்டாங்க. ஓகேவா? உடனே அந்த இடத்துல மீன் இருக்காதா, இது என்ன பண்ணிடுதுன்னா அப்படியே கீழே போக ஆரம்பிச்சிருது. ஓகேவா?
சோ இது அப்படியே கீழே போக ஆரம்பிக்குது. பார்த்தா அவங்க அம்மா வந்து இது கீழே விழுக போன உடனேயும் அவங்க அம்மா வந்து விங்ஸை வந்து ஆட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? அப்புறம் தான் இதுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. அதுக்கு நெஞ்சு, அதாவது ஹார்ட்டே வந்து நின்னு அப்படியே அப்படியே நின்னுச்சு. ஓகேவா? சோ அதனால எதையுமே கேட்க முடியல. ஓகேவா? ஆனா இது ஒரு செகண்ட், ஒரு மொமெண்ட் தான் அப்படி இருந்துச்சு. அடுத்த மொமெண்டே இது என்ன பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா இதோட விங்ஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? அதோட அந்த காத்து வந்து பாத்தீங்கன்னா அதோட அந்த பிரெஸ்ட் ஃபெதர்ஸ்ல எல்லாம் படுது. ஓகேவா? அடுத்து அதோட ஸ்டொமக்கு கீழே காத்து படுறதும் அதுக்கு தெரியுது, அந்த விங்ஸ்லயும் காத்து படுது. சோ இதெல்லாம் பட்டு அப்படியே அந்த விங்ஸ் வந்து என்ன பண்ணுது, காத்துல வந்து அந்த விங்ஸ் மூலமா என்ன பண்ண ஆரம்பிக்குது, இது பறக்க ஆரம்பிச்சிருது. ஓகேவா? சோ இப்ப இது வந்து இது நினைச்ச மாதிரி இது கீழே எல்லாம் விழுகல. ஓகேவா? இது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே என்ன பண்ண ஆரம்பிக்குது, நல்லா பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? இப்ப இதுக்கு மேல அதுக்கு பயம் இல்ல. ஓகேவா? சோ கொஞ்சம் டிஸியா இருக்கும், ஃபர்ஸ்ட் டைம் பறக்கறனால டிஸியா இருக்கும். பட் மத்தபடி வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ நல்லா பறக்குது, நல்லா மேல் நோக்கி வந்து பறக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ சந்தோஷத்துல கத்துது. ஓகேவா? கத்திட்டு மறுபடியும் அதோட விங்ஸை வந்து ஆட்டுது. பிளாப்னா அந்த விங்ஸ ஆட்டுறதுதான். ஓகேவா? சோ இன்னும் நல்லா உயரமா போகுது. போயிட்டு என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கத்துது, மறுபடியும் வந்து கத்துது. அண்ட் அவங்க அம்மாவும் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு மேல பறந்துகிட்டு சோ அவங்களும் வந்து லவுட் நாய்ஸை வந்து கிரியேட் பண்றாங்க. சோ அதாவது ஒண்ணும் இல்ல, பறவை மாத்தி மாத்தி கத்திக்க தானே செய்யும், பேசவா போகுது இல்லையா? சோ அந்த மாதிரி அந்த ரெண்டு இதுவும் வந்து மாத்தி மாத்தி கத்திக்குது, ஏதோ கான்வர்சேஷன் பண்றாங்க. ஓகேவா? அடுத்து இதே மாதிரி இவங்க அப்பாவும் இதை பார்த்துட்டு, இது பறக்க ஆரம்பிச்சதை பார்த்துட்டு அவரும் வந்து இங்க கத்துறாரு. ஓகேவா? அண்ட் அதோட பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் அவங்களும் வந்து என்ன பண்றாங்கன்னா இதை சுத்தி வந்து பறக்குறாங்க, டைவ் அடிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஓகேவா? சோ இது வந்து இந்த சந்தோஷத்துல இது மறந்தே போச்சு, அதனால பறக்க முடியாது அப்படிங்கறதே மறந்து போச்சு. ஓகேவா? சோ இதுவும் நல்லா டைவ் அடிக்குது, மேல மேல் நோக்கி பறக்குது. ஓகேவா? கத்துது, எல்லாமே பண்ணுது. ஓகேவா? சோ இதுவும் என்ன பண்ணுதுன்னா இந்த கடலை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா அந்த கடலுக்கு பக்கத்திலேயே போய் பறக்குது. ஓகேவா? இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணிட்டு இருக்கு. ஓகேவா? சோ அதுக்கப்புறம் கீழே பார்த்தா, அது கீழே இப்படி பார்த்தா என்ன தெரியுதுன்னா ஒரு கிரீன் சீ தெரியுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க வந்து லிட்டில் ரிட்ஜஸ் வந்து அங்கங்க மூவ் ஆயிட்டு இருக்கிறது இதுக்கு தெரியுது. ஓகேவா? சோ இதெல்லாம் பார்த்தா ஆச்சரியப்பட்டு என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ மறுபடியும் கத்துது. ஓகே, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதோட பேரண்ட்ஸும் இதோட பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த கிரீன் ஃப்ளோருங்கிறது அந்த கடல் மேலதான் சொல்றாங்க. அந்த கடலோட சர்ஃபேஸ் இருக்கும் இல்லையா, அது மேல லேண்ட் ஆயிட்டாங்க. சோ அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இத வந்து கூப்பிடுறாங்க. ஓகேவா? நாங்க பண்றதை நீ அப்படியே ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்டர் பண்ணி கூப்பிடுறாங்க. வா இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த தண்ணி மேல நில்லு அப்படிங்கிறாங்க. ஓகேவா? சோ அது உடனே வந்து என்ன ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா சரின்னு போயிட்டு அதுவும் தண்ணி மேல நிக்குது. நின்னா கால் உள்ள போயிடுது. ஓகேவா? இது பயந்து கத்த ஆரம்பிச்சிருது. ஓகேவா? மறுபடியும் மேல போறதுக்கு ட்ரை பண்ணுது. இதுவும் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? ரொம்ப பசியில இருக்கு.
சோ இதுக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதனால மேல மேல போய் பறக்கவும் முடியல. ஓகேவா? என்ன ஆக ஆரம்பிக்குதுன்னா மறுபடியும் அதோட ஃபீட் எங்க போகுது? கிரீன் சீக்குள்ள போகுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது பாத்தீங்கன்னா அதோட பெல்லி, அதோட வயிறே இப்ப தண்ணியில டச் ஆயிடுச்சு. ஓகேவா? ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது அது மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? உள்ள போகல, தண்ணிக்குள்ள போகல. சோ ஃபர்தரா உள்ள போகாம அது அப்படியே என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சு? பறக்க, ஐ மீன் மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? சோ இதுதான் ஆக்சுவலி பறவை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மேல ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? சோ இப்ப அவ்வளவுதான். இப்ப வந்து என்னமோ கத்துக்குச்சு. சோ இப்ப தண்ணிக்குள்ள எப்படி இறங்குறதும் கத்துக்குச்சு இல்லையா? இப்ப ஃபிஷ் பிடிக்க ஆரம்பிச்சிடலாம் இல்லையா? ஓகே. அதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு அதோட ஃபேமிலி எல்லாமே இதை சுத்தி வந்து கத்துதுங்க, பிரைஸ் பண்ணுதுங்க. அண்ட் அதோட பீக்ஸ்ல இருக்க அந்த பீக்ஸ்ல என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு டாக் ஃபிஷ்ஷோட ஸ்கிராப்ஸ வந்து பாத்தீங்கன்னா குடுக்குதுங்க. ஓகேவா? சோ எப்படியோ இந்த பறவை வந்து ஃபர்ஸ்ட் வந்து பயப்படும். ஓகேவா? நம்மளால முடியாது, இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பயத்தை வந்து அந்த பயத்துல இருந்து வெளியில வந்து பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலா வந்து என்ன பண்ணிடும், அதோட ஃபர்ஸ்ட் ஃபிளைட்டை வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணிடுது. ஓகேவா? சோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா his first flight அப்படிங்கிற ப்ரோஸ். ஓகே, அவ்வளவுதான். இது ஃபுல்லா முடிஞ்சிச்சு நமக்கு. Thank you. Have a good day.